அனைவருக்கும் இனிய வணக்கம். Welcome to Maha Periyava's prediction. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஸோ இந்த வீடியோவில் வந்து என்ன பதிவை பற்றி பார்க்க போறோம்னா, இப்போ வந்து இந்த வாரம் வந்து தைப்பூசம் வரப்போகுது. தைப்பூசம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த தைப்பூசத்திற்கான என்னென்ன பலன்கள், எல்லா நேரம் எல்லாமே நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். ஸோ இப்போ தான் நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். ஸோ அது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பெல் ஐக்கான் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் வந்து தட்டி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோக்கள் எந்த வீடியோவுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் உடனே நோட்டிஃபிகேஷனும் நீங்களும் பார்த்து உடனே தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு எத்தனையோ சிறந்த நாட்கள் இருக்குது. ஆனாலும் அந்த சிறந்த நாட்களை விட நம்ம தைப்பூசம் வந்து ரொம்பவே ஒரு விசேஷமானது சொல்லுவோம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து நேர்த்தி கடன் செலுத்துவாங்க. ஸோ அந்த நேர்த்தி கடன் செலுத்துறது எப்படி எப்படிலாம் செல்வாங்க? ஒவ்வொருத்தர் வந்து காவடி எடுத்துக்கொண்டு வருவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அலகு குத்திக்குவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பால் குடம் அபிஷேகத்திற்காக எடுத்து கொண்டு போவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த நேர்த்தி கடன் செலுத்துறது, அதாவது அந்த அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் அந்த முதுகில் வேல் குத்தி அதை வந்து ஒரு தேர் மாதிரி இழுத்துட்டு வர்றது, இது மாதிரி நிறைய இது இருக்குது. ஸோ இதெல்லாம் தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் பாத யாத்திரை, சபரிமலை பாத யாத்திரை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க எனக்கு தெரிஞ்சு. அதே மாதிரி தான் நம்ம தைப்பூசத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே கோடி கோடியான மக்கள் முருகன் கோயிலை பாட்டு அப்படியே திரண்டு போவாங்க. அதில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பாத யாத்திரையும் வருவாங்க. இதையும் இல்லாமல் நிறைய பேர் வேண்டிக்கிட்டு மொட்டை அடிப்பாங்க, அதாவது முடி எடுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி பல இருக்குதுங்க முருகனை வழிபடுறதுக்கு. ஸோ இதற்குனா வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் 48 நாள், அதாவது 48 நாள்னால் எவ்வளோ நாள் வரும்? ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே வந்துடும். ஒரு மாதம் 2 மாதம் வந்து பார்த்திங்கன்னா இதற்காகவே அவங்கள வந்து தயார்படுத்துவாங்க. நம்ம வந்து இது மாதிரி வேண்டியிருக்கோம், நம்ம வந்து முருகன் கோயிலுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நான்வெஜ், அதாவது நான்வெஜ் சைடே இல்லாமல் அவங்க வந்து வெஜ்ஜு சாப்பிட்டு விரதம் இருக்கவங்க கூட இருக்காங்க. இப்போ சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலத்துலலாம் வந்து 1 மந்த் 2 மந்த்துக்கு முன்னாடிலாம் யாரும் பிரேக் எடுக்கிறது கிடையாது. ஸோ லாஸ்ட் 7 டேஸ், இப்போ வந்து ஆல்மோஸ்ட் 7 டேஸ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். 7 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து விரதம் இருந்தால் அந்த 7வது நாள் தைப்பூசம் அன்னைக்கு வந்து அவங்க வந்து முருகப்பெருமானுக்கு அவங்களோட என்ன எண்ணமோ அதை செலுத்துவாங்க. ஸோ இந்த தைப்பூசம் வந்து எப்போ கொண்டாடுறாங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த தை மாதத்தில் பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வர்றதான் நம்ம வந்து தைப்பூசம்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து என்னைக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை, அதாவது ரிபப்ளிக் டேவுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை ரிபப்ளிக் டேனா வியாழக்கிழமை தைப்பூசம் வருகிறது. ஸோ இந்த தைப்பூசம் கொண்டாடுறதுக்கு காரணம் இருக்கும். எவ்வளவே புராணங்கள் இருந்தாலும் இந்த கந்த புராணத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு அசுரன் இருந்ததாக, அந்த அசுரன் பேர் எனக்கு மறந்துடுச்சு. அந்த அசுரன் வந்து இந்த பூலோகத்துலேயும் மேலோகத்துலேயும் இருக்கவங்க எல்லாத்தையும் வந்து அழிச்சுக்கிட்டே இருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து இன்னொரு சக்தியை தான் வந்து சக்திமானாக வந்து உருவெடுத்தவர் தான் முருகன். ஸோ அந்த முருகனுக்கு எல்லா சக்தியும் கொடுத்தாரு அவர். இவர் தான் இதுக்கு வந்து பர்ஃபெக்டான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு தான் அவங்க வந்து அந்த அன்னை பார்வதி வந்து அந்த வேலை அவருக்கு வந்து சமர்ப்பணம் செஞ்சார். அந்த வேலை தான் இப்போ வந்து முருகன் வச்சிருக்க வேலு ஞான வேலுனா மாறி இருக்கு. அந்த வேலை தான் பார்வதி கொடுத்ததை இவரும் வச்சிருக்காரு இப்போ, அதாவது முருகன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அற்புதமான தைப்பூசத்தை வந்து எல்லாருமே கொண்டாடணும். ஸோ வாங்க என்ன ப்ரொசீஜர்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ தைப்பூசம் என்னைக்கு வருதுன்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், வியாழக்கிழமை, அதாவது ஜனவரி 24ஆம் தேதி. ஆனால் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், 25ஆம் தேதி தானங்க வந்து பூச நட்சத்திரம் வருது அப்படின்னு நிறைய பேர் காலாண்டரில் ரிசர்ச் பண்ணி நிறைய அறிவாளிகள் சொல்லுவாங்க. வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி எப்போ வருது? ஜனவரி 24, அதாவது தை 10ஆம் தேதி புதன்கிழமை இரவு 10:45க்கு வருது. அதாவது பௌர்ணமி, சரிங்களா? 25ஆம் தேதி இரவு 11:45க்கு தான் முடியுதே அது. ஸோ பூசம் நட்சத்திரம் வந்து 25ஆம் தேதி தான் வருதுன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அது வந்து முன்னாடி நாள் காலையிலேயே 9:15க்கே வந்துடுது. ஸோ நமக்கு வந்து தைப்பூசம் வியாழக்கிழமை தான், யாரும் குழப்பிக்கவே வேண்டாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய கோரிக்கைகள் வச்சுருப்பீங்க முருகனுக்காக. முருகனுக்காக நீங்கள் எந்த கோரிக்கை வேணால் வைக்கலாங்க. முருகனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா முருகன் வந்து குழந்தை பேர் கொடுக்கக்கூடியவர். ஸோ சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து குழந்தை பேர்லாம் கிடைக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வேலை கிடைக்கணும், புது வேலை, நான் வந்து பிஸ்னஸ் தொடங்கணும், பிஸ்னஸில் ப்ரொமோஷன் இருக்கணும், வேலையில் ப்ரொமோஷன்ஸ், இது மாதிரி எல்லா விஷயத்துக்கும் வந்து முருகப்பெருமான் ஒரு அவரோட ஞான வேலை வச்சுருக்காரு. ஸோ அவருக்கு வந்து எல்லா சக்தியும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. ஸோ இந்த தைப்பூசத்தை யார் யார் வணங்குறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஆற்றலை கொடுப்பார், புது பொலிவெல்லாம் கொடுப்பார் முருகன். இதெல்லாம் உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியவே தெரியாது. ஸோ அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த தைப்பூசத்தன்னைக்கு டேட்டு டைமிங்ஸ் எல்லாம், டைமிங்ஸ்னு சொல்ல, நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். டைமிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா கோயில் உங்கள் ஊரில் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் போவீங்க. மார்னிங் 10 ஃபுல் டே எனக்கு தைப்பூசம் தான் ஒரே ஒரு கோலாகல திருவிழா மாதிரி தான் இருக்கும் முருகன் கோயிலெல்லாம். ஸோ நீங்கள் பழனி இது மாதிரிலாம் அறுபடை வீடுகள் இதுக்கெல்லாம் போனால் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ அங்கெல்லாம் போய் விசிட் பண்ண முடியுங்க, ரொம்ப ரொம்ப பாருங்கள் நல்லாவே. ஸோ உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் 6 மணிக்கு வந்து பண்ணலாங்க. 6 மணி அந்த ஒரு பிரம்ம முகூர்த்த நேரம் காலையில் சொல்லுவாங்க, அந்த நேரத்துலையும் பண்ணிவிட்டு ஈவினிங் நல்ல நேரம் வந்து 6 மணி உங்கள் வீட்டில் வந்து படையல், அதாவது நீங்கள் வந்து முருகனுக்கு எது வேணால் வைக்கலாங்க. சின்னோண்டு கல்கட்டுலேருந்து பெருசு எது வரைக்கும் வேணால் நீங்கள் வைக்கலாம். ஸோ அது மாதிரி வந்து அதாவது என்னது பிரசாதம் இது மாதிரி ஏதாவது நீங்கள் செஞ்சு வச்சு உங்களோட கோரிக்கைகளை வீட்லேயும் வைங்க. வீட்லேயும் வச்சா தான் இப்போ நீங்கள் கோயிலில் போய் வழிபடுறது, அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வழிபட்டால் தான் உங்களுக்கு வந்து அந்த பலனே கிடைக்கும். ஸோ நீங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக இந்த தைப்பூசத்தில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்லாவே ஒரு பலன் கிடைக்கும். ஸோ நிறைய பேத்துக்கு வந்து தைப்பூசத்தன்னைக்கு என்ன பண்ணுறது தெரியாது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், அதோட லைக்கும் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எதாக இருந்தாலும் கேளுங்க, நான் ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன். எல்லாருக்கும் பொங்கல் வந்து ரொம்பவே சூப்பராக போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தைப்பூசமாக அது மாதிரி நல்லா அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ மோஸ்ட் ஆஃப் the மெம்பர்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். So thank you friends.